ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to இனி ஒரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது T N E A twenty twenty five engineering கவுன்சிலிங்கான, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது பப்ளிஷ் ஆக போகுது. ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே பார்த்துக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது பப்ளிஷ் ஆக போகுது. So twenty seven six twenty twenty five morning ten o'clock ஓகேவா. ஸோ இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இதை நம்ம எங்கே போய் செக் பண்ணலாம் அப்படின்னா T N E A online dot O R G அப்படின்ற நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நம்ம செக் பண்ணலாம் ஓகேவா. ஸோ if suppose இப்போ உள்ளே போய் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஓப்பன் ஆகாது. Why because அது வந்து லோட் ஆகிட்டு இருக்கும் ஓகேவா. ஸோ டென் ஓ கிளாக் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய லாகின் மூலியமாகவும் நீங்கள் வந்து உள்ளே போய் பார்த்துக்கலாம். உங்களுடைய லாகின்ல யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்து உள்ளே போய் பார்த்துக்கலாம். அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இதுலேயும் போய் பார்த்துக்கலாம் ஓகேவா. வெப்சைட்லேயும் முன்னாடி வந்து ஷோ ஆகும் ஜென்ரல் ரேங்க் லிஸ்ட் இது மாதிரி வந்து ஷோ ஆகும். ஸோ அது மூலியமாகவும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். எகைன் நான் வேணால் ஒரு டைம் ரிப்பீட் பண்ணுறேன். ஸோ அதில் ஜென்ரல் ரேங்க் இருக்கும், அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும். ஃபார் இது வந்து அகடமிக் ரிசர்வேஷன், அதாவது ஜென்ரல் ரிசர்வேஷனில் வரவங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வரவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதாவது கவர்மெண்ட் ரேங்க்கு அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்யூனிட்டி ரேங்க் மொத்தம் ரெண்டு வந்து இருக்கும். ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பேசிட்டேன், பார்க்கல அப்படின்னா மறக்காம போய் பார்த்துக்கோங்க ஓகேவா. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது இது ரெண்டு வந்து இம்பார்ட்டன்ட். இது வந்து யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி ரேங்க் லிஸ்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா general reservation, seven point five reservation including வந்து பார்த்திங்கன்னா அகடமிக்ஸ், ஒகேஷ்னல் அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷன் இருக்காங்களே அவங்களுக்கான இதுவுமே வந்து இன்றைக்கி வந்து வந்துடும் ஓகேவா. ஸோ அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா ரேங்க் லிஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆகிடுச்சு அப்படின்னா உடனடியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரவுண்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க ஓகேவா. ஸோ யார் யாருக்கு எப்பப்போ அப்படின்ற ரவுண்ட்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுவும் வந்து மிக மிக இம்பார்ட்டண்டான ஒன்று. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம், அதர்வைஸ் நீங்கள் வந்து உங்களுடைய ரேங்க் வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் ஓகேவா. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்டான திங். அண்டு வெப்சைட் வந்து கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஷோ பண்ணி காமிக்க முடியாது. அண்டு கிரிவன்சஸை வந்துட்டு அட்ரஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா twenty eight six twenty twenty ஃபைவ்லேருந்து two seven twenty twenty five வரைக்கும் உங்களுக்கான டைம் அப்படின்றது இருக்குது ஓகேவா. ஸோ யார் யாரெல்லாம் வந்துட்டு ரேங்க் லிஸ்ட்டில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய டிஎஃப்சி சென்டருக்கு போயிட்டு உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டில் இது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்லி இது பண்ணிக்கலாம் ஓகேவா. ஸோ இது வந்து இம்பார்ட்டண்டான திங். இந்த டேஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. அப்கமிங் டேஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஸோ டுவெண்ட்டி செவன் சிக்ஸ்லேருந்து டூ செவன் வரைக்கும் ரொம்ப important. If suppose twenty seven சிக்ஸில் ரேங்க் லிஸ்ட் வந்து சூப்பராக வந்துடுச்சு, எனக்கு ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னா ஸோ ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ நீங்கள் அந்த டுவெண்ட்டி எயிட் சிக்ஸ்லேருந்து டூ செவன் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு ஒரி பண்ணிக்க தேவையில்லை. பட் இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து டிஎஃப்சிக்கு போயிட்டு அதை ரெடி பண்ணணும். ஓகேவா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ அண்ட் அனதர் திங் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைக்கே வந்துட்டு அந்த நான் சொல்லிட்டேன் ரவுண்ட்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்துட்டு ஒவ்வொரு ரவுண்டுக்கும் வந்து சாய்ஸ் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் பிடிஎஃப் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ கீழே இருக்க ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ வீடியோ அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஸோ இதே தான் வந்துட்டு இன்றைக்கி சன் நியூஸ்லேயும் வந்து காலையில் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு வந்துட்டு இதாகும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வெப்சைட்லேயே போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? No problem. So video அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe. So all the best for better future. Thank you.